எந்த நாள்ல ஐயப்பனுக்கு கார்த்திகை மாசத்துல மாலை போட்டா நல்லா இருக்கும்?
எந்த நாளில் மாலை அணிஞ்சு எந்த நாளில் விரதம் இருந்தாலும் விரதத்துக்கு தகுந்த பலன் கிடைக்குது அப்படிங்கிறது உண்மைதான். அதில் வந்து இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறதுக்கு மேலே பொதுவாகவே சனிக்கிழமை நாளில் வந்து விரதம் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா, சனிக்கிழமை நாளில் வந்து மாலை போடக்கூடிய அமைப்பு ஏற்படுத்திட்டீங்க அப்படின்னா மங்காத பாக்கியங்கள் கிடைக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துகிட்டு இருக்குது. இந்த சனிக்கிழமைக்கு மேலே வார நாட்கள் ஏழு நாட்கள் இருந்தால் கூட ஐயப்ப சுவாமிக்கு உகந்த நாளாக சனிக்கிழமை நாள் சொல்லப்பட்டிருக்கிறதுனால இந்த சனிக்கிழமை நாளில் மாலையிடும் பொழுது, அதாவது மாலையிட்டு விரதம் இருக்கும் பொழுது தகுந்த பலன் கிடைக்குது அப்படிங்கிறது தார்மீக உண்மை. இது எல்லாவற்றுக்கும் மேலாக பொதுவாகவே நட்சத்திர ரீதியாக சாஸ்திர ரீதியாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட அதில் உத்தர நட்சத்திரம் வரக்கூடிய அந்த நாளில் வந்து மாலை அணிகிறது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது.